சூப்பராக காரஞ்சாரமான மிளகு சிக்கன் கிரேவி எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஒரு வாணலில் மிளகு, ஜீரகம், சோம்பு, கொத்தமல்லி, பட்டை மிளகாய் இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துட்டு இதை வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி தனியாக வச்சுக்கலாம். இப்போ பேனில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பு, பிரியாணி எல்லாம், சோம்பு எல்லாத்தையும் போட்டுட்டு வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை போட்டு எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ தக்காளி, உப்பு போட்டு அதையும் நல்லா வதக்கிட்டு தயிரில் ஊற வச்ச 1/2 கிலோ சிக்கனை அது கூட போட்டு நல்லா அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ மஞ்சத்தூள், காரத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா போட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவையும் இது கூட போட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு மூடி போட்டு நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வேக வச்சிடலாம். அதுக்கப்புறம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா லைட்டாக நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கிளறி விட்டுட்டு லாஸ்ட்டாக இறக்கும் போது மிளகுத்தூள், நல்லெண்ணெய், புதினா இலை, கொத்தமல்லி இலை போட்டு இறக்குனீங்கன்னா காரஞ்சாரமான சிக்கன் ரெடி.